எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போயிடும். ஓட்டிங் அனாலிசிஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி விஜய் வர்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்டை எடுத்து காமிச்சாருன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம்ல, அது சம்மந்தமாக இன்னொரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா உடைய குறும்படமும் ரிலீஸ் ஆயிருக்குங்க. யோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விஜய் வர்மா ரொம்ப கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்டு ட்ரிக்ஸில் குலுக்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து நிக்சன் கிட்ட நீட்டுறானா, அதில் நிறைய பேர் என்ன சொம்பு தூக்குறாங்க அப்படின்னா, விஜய்வர்மா சொம்புகள், அதாவது மாயாவுடைய சொம்புகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கார்டில் நடுவில் இருந்தது அவங்க பார்க்கவே இல்லை, விஜய்வர்மாக்கே தெரியாது, ஏன்னா அவன் குலுக்குனான் அப்படின்ட்டு. டேய், கார்டு ஆடுறவனுக்கு தெரியும்டா, ஷஃபுல் பண்ணால் எந்த இடத்துல எந்த கார்டு வரும்னு சொல்லிட்டு. எங்களுக்கு தெரியாதா? நானே பண்ணியிருக்கேன். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் வந்து பக்கத்தில் இருக்க ஒன்று போடணும் அப்படின்றதுக்காகவே ரெண்டாவது கார்டில் ஆஸை வச்சு நான் வந்து அப்படியே ஒன்று போட்டு அடுத்த கார்டு ஆஸ் போட்டிருக்கேன் நான். நீ எல்லாம் இங்கே பாரு, இங்கெல்லாம் உருட்டாதீங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, அதை கூட விடுங்க, அவன் வந்து அப்படியே குலுக்கி தெரியாமல் போட்டிருக்கட்டும். ஆனால் லெஃப்ட் சைடில் ரெண்டு எடு, லெஃப்ட் சைடில் டூ, லெஃப்ட் சைடில் டூன்னு எதுக்கு சொல்கிறான் விஜய்வர்மா? அந்த ஆடியோ இருக்குங்க கீழே, அவங்க போட்ட ப்ரூஃப்லேயே பாருங்கள். ஆ லெஃப்ட் சைடில் டூன்னு சொல்லிட்டு எடுத்த ஒரு ஆடியோ இருக்குது, அதையும் எடுத்து இவன் மூணு பாயிண்ட் வாங்கியிருக்கான். இது எவ்வளோ பெரிய அன்ஃபேரு, ஓகேவா? ஸோ ஒரு ஆள் எலிமினேஷன் போகிறதுக்காக இருந்துச்சா கண்டிப்பாக விஜய்வர்மா தான் போகிறான் அந்த வாரம். அதுவும் விட்டு கிழிச்சு அவனை குறும்படம் போட்டு நாரடிச்சு அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா மாயா நிக்சனை காப்பாற்றணும்ல, நிக்சனுக்கு வந்து தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. டெக்ஸ் டூ அப்படின்னோடனே இவன் தான் தூண்டி விட்டுருக்கான், அவன் சும்மா தான் விளாண்டான், அவனுக்கு டிக்கெட்டு பின்னாலே பறிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையாவது உருட்டிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்காக அதை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரில. ஆனாலும் இது அப்படியே கடந்து போகிறாங்களாங்கிறது தெரியலங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது பிக் பாஸ் வந்து நிஜமாவே ஸ்கிரிப்டடா அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, இது ஒரு பக்கம். அர்ச்சனாவோட குறும்படம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இதை ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம அர்ச்சனா. என்ன அப்படின்னா, நெயில் பாலிஷ் கரைகள் வந்து இருந்திருக்கு நம்ம இந்த கார்டில், எலிமினேஷன் கார்டில் மட்டும். ஸோ அதை மார்க் பண்ணியிருக்கானுங்க, அது எவன் தெரில. இதை மூணு தடவை வந்து பிக் பாஸ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, முறையிட்டாங்க, போட்டு உடைச்சாங்க. நம்ம அதெல்லாம் போட்டிருந்தோம், அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க. அது எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்னடா அது இவ்வளோ தூரம் வந்து ஒருத்தவங்க பண்ணி கொடுக்குறானுங்க, அப்படி இருந்தும் நீங்கள் வந்து அதை டேக் ஃபார்வர்ட் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படிங்கிறப்ப நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியலைங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து இருக்குது கண்டிப்பாக, சரிங்களா? ஸோ அது ஏன் நீங்கள் வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறீங்க? இதை வந்து நிக்சன் சொல்ல மாட்டானா? நீ நேர்மை நேரம் பேசிகிட்டு இருந்த, விஜய் வர்மால அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தல, எதுக்கு நீ சொல்ல மாட்டேற? அர்ச்சனாவோட இதை ஏன் வந்து காட்ட மாட்டேறீங்க? பிபி வந்து அப்படியே நிராகரிச்சு போனதுக்கான காரணம் என்ன? நெயில் பாலிஷ் இருக்குங்கிறப்ப சீட்டிங் நடக்குது, அப்போ நீங்களே சொல்லி விட்டு ஸ்கிரிப்டட் பண்ணுறீங்களா? நிக்சனை வந்து நீங்கள் காப்பாற்றணும், டிடிஎஃப் கொடுத்து விஜய்வர்மா எலிமினேட் பண்ணணும், மாயாவை சேவ் பண்ணணும், அதானடா உங்க பிளானு, பண்ணுங்கடா.
பண்ணுங்கடா, எங்களுக்கு தலையெழுத்துடா மாயா பூர்ணிமா மாதிரி எச்சங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையெழுத்து எங்களுக்கு, வேறு என்ன பண்ணுறது, பார்த்து தான் ஆகணும் போல தெரியுது. இந்த ஓட்டிங்லேயே பாருங்கள், ரெண்டு இடத்துலையும் கீழே தடுமாறுறானுங்க நிக்சனும் மாயாவும். நிக்சனுக்குலாம் ஓட்டே இல்லை, அறுபத்தி ஒம்பது பர்சன்ட் ஓட்டு, மாயாக்கெலாம் எட்டு பர்சன்ட் ஓட்டு, தினேஷுக்கு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் ஓட்டு முத முத இடத்துல இருக்கார். மணி, விஷ்ணு மூன்று பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கேப் தான் டிஃப்ரென்ஸ். விஜயவர்மாவுக்கு நல்லா ஓட்ஸ் இருக்குது, எழுபத்தாயிரம் ஓட்டு இருக்குது. ரவீனாவுக்கு ஓட்டு இருக்குது, எழுபத்தி மூணாயிரம் ஓட்டு. இதில் ரொம்ப கேவலமாக இருக்கிறது நிக்சனும் மாயாவும் மட்டும்தான். இப்போ நிக்சனுக்கு டிடிஎஃப் கொடுத்துருவாங்க, மாயாவை வந்து காப்பாற்றிடுவாங்க. விஜய் வர்மா வந்து இந்த மாதிரி ஏன் சீட்டிங் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நீ உறுதுணையாக இருந்ததுக்காக நீ வந்து வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி அவனை தூக்கி போட்டுருவாங்க ஸ்கிரிப்ட் படி. அர்ச்சனா வந்து கேட்டால் கூட, அர்ச்சனா சொன்னால் கூட அதெல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் அது கிடையாது, அது வேறு, அது நிஜமாக அந்த பா கார்ட்லேயே பாலிஷ் இருந்துச்சுன்றாங்க, நெயில் பாலிஷ், அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டானுங்க. சரியா? ஸோ இதை கமல் சார் வந்து கேட்பாரா அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக இந்த வாரம் ஸ்கிரிப்ட் இல்லை அப்படின்னா இதை தான் கேட்டுட்டு டிக்கெட்டு ஃபினாலே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு வந்து கொடுக்குறாங்களா, நிக்சனை வெளியேற்ற மாட்டாங்க. அப்புறம் நிக்சன் விஜயவர்மா போனால் நிக்சன் எதுக்கு ஒரு ட்ராமா ப்ளே பண்ணி நிக்சனை மாயாவும் சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் எலிமினேட் பண்ண வேண்டும் சொல்லிட்டு விஜயவர்மா தூக்கி போட்டுருவானுங்க. ஒரு கண்டென்ட்டுக்கு கண்டென்ட் ஆச்சு, விஜயவர்மா எலிமினேஷன் ஆச்சு, மாயா நிக்சன் சேவ் பண்ணதாச்சு. நல்லா இருக்குடா உங்களுடைய ஓட்டிங்கு, எப்பா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு என்ன ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னா இந்த விஜயவர்மாவுக்கும் நிக்சனுக்கும் நேர்மை நீதின்றாங்கல்ல, உருட்டி பிள்ளைக்கும் உருட்டு உலகமடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை பாட வேண்டியதான். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.